ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம YouTube channel U T O space T V, Universal Temple Organisation T V, நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நாம் தரிசனம் செய்திருக்கிற அற்புதமான ஒரு திருக்கோவில் திருப்போரூர் திருக்கோவில். அருள்மிகு திருப்போரூர் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில், முருகருடைய திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கும்பொழுது நிறைய விசேஷங்கள், மேலும் பல நூற்றாண்டுகளுக்கும் முற்பட்ட ஒரு திருக்கோயில், பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் முதல்ல நம்ம தரிசனம் செய்யும் பொழுது கொடிமரத்தை தரிசனம் செய்கிறோம். கொடிமரத்தை தரிசனம் செய்த பிறகு இங்கே வந்து கற்பூரம் ஏற்றி இந்த கொடிமரத்தை சுற்றி வலம் வராங்க. ஏன்னா இந்த கொடிமரம் உயர்ந்திருப்பது போல் நம்மளுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக உயரும் என்பதை காட்டுவதன் அடையாளமே இந்த கொடிமரம் ஒவ்வொரு கோயில்களிலும் முன்னாடியே இருக்கும் அப்படின்றது ஒரு தனி சிறப்பு இந்த திருக்கோயிலுக்கு. இந்த திருக்கோயிலை பார்க்கும்போதும் இந்த திருக்கோயிலில் நாம் இந்த கொடிமரத்தை தரிசனம் செய்த பிறகு இங்கே கற்பூரம் ஏற்றி இந்த இந்த கொடிமரத்தை சுற்றி வலம் வந்துட்ட பிறகு நாம் உள்ள போகிறதுக்கு முன்னாடி நாம் தரிசனம் செய்வது தவத்திரு சிதம்பரம் சுவாமிகளை. சிதம்பரம் சுவாமிகள் அவர்களால் இந்த திருக்கோயில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. ஏன்னா இந்த ஊர் வந்து ஒரு காலத்தில் பனங்காடாக இருந்துச்சு. அந்த பனங்காட்டில் பெண் பனை மரத்துலேருந்து உருவானவர், சுயம்புவாய் உருவானவர் தான் இந்த கந்தசாமி முருகர் அப்படின்றது. மேலும் இவருக்கு நாம மூலஸ்தானத்தில் பார்க்கும்பொழுது அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதராக கந்தசாமி தெய்வமாக மூலவராக இங்கே நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு வந்து புனுகு சட்டம் அப்படின்றது மட்டும்தான் பூசப்படுகிறது. ஆனால் உற்சவர் பார்க்கும்பொழுது வள்ளி தெய்வானை சமேதராக உற்சவர்களுக்கு அபிஷேகம், அலங்காரம் இது எல்லாமே செய்யப்படுவது ஒரு தனி சிறப்பு. ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பழனியில் ஒரு ஆன்மீக ஒரு கருத்தரங்கம் ஒன்று ஏற்படுத்த ஏற்பாடு பட்டு படுத்து பட்டு பட்டிருக்கிறது. அதனுடைய விளக்கம் தான் இந்த திருக்கோயிலில் முன்னாடி பேனரில் நம்மளுக்கு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் விருப்பம்னா நிச்சயமாக நீங்களும் போய் கலந்துக்கலாம். இங்கே நம்ம கோயிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸ்க்கு போகிற வழியில் சிதம்பரம் சுவாமிகளை நாம் இன்றைக்கு தரிசனம் செய்துட்ருக்கோம். திருப்போரூரில் போர் நடந்த இடம் அப்படின்றது உண்மை. விண்ணில் இருந்து போர் புரிந்து வென்ற தலம் அப்படின்ற திருப்போரூருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. திருச்செந்தூரில் கடலில் அசுரனை வென்று போர் புரிந்த தலம், வெற்றி அடைந்த தலம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் திருச்செந்தூருக்கு இருக்குது. திருப்பரங்குன்றம்னா நிலத்திலிருந்து போர் புரிந்த தலம், வெற்றி அடைந்த தலம் அப்படின்றது ஒரு தனி சிறப்பு இருக்கு. எழுநூற்றி இருபத்தி ஆறு பாடல்களை தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் இந்த திருக்கோயிலில் முருகப்பெருமானுக்காக பாடியிருக்காரு. பலிபீடம், கொடிமரம், கந்தசஷ்டி கவசம், சிதம்பரம் சுவாமிகள் உள்ள நம்ம சுற்றி பார்க்கும் பொழுது பரிவார தெய்வங்கள், ஆறு படை வீடுகள், முருகனுடைய அற்புதமான திருக்கதைகள், விநாயகர் அப்படின்னு நாம் இந்த திருக்கோயில் சுற்றி முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது பல தெய்வங்களை நம்ம தரிசனம் செய்யலாம். வன்னிமர விநாயகர், வன்னிமரம் குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வன்னி மரத்தில் தொட்டில் கட்டி கும்பிட்டுருக்காங்க. ஸோ நம்ம இந்த திருக்கோயிலில் நம்ம நிறைய தெய்வங்களை தரிசனம் பண்ண முடியும். மேலும் முருகப்பெருமான் இந்த இடத்துல விண்ணிலிருந்து போர் புரிந்து வென்ற தலம் என்பதனால பல போர்கள், பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்றது உண்மை. ஓம் சரவணபவா.